மலையாளி. பட் எனக்கு தமிழ், அதனால எனக்கு தமிழ் புக்குன்னா ரொம்ப பிடிக்கும்.
ஓ, ரொம்ப பிடிப்பீங்களா தமிழ் புத்தகம்? இது ரொம்ப ஆச்சரியமான விஷயமே ஆச்சே. நீங்க ஒரு மலையாளியா இருந்து தமிழ் புத்தகங்கள் நான் நிறைய படிப்பேன். உங்களுக்கு தமிழ்ல பிடிச்ச எழுத்தாளர் யாருன்னு தெரியுங்களா?
எழுத்தாளர் நான் ரொம்ப படிச்சிருக்கிறேன்.
குறிப்பிட்ட ஆள்.
ஜெயகாந்த்.
நிறைய நீங்க எந்த மாதிரி புத்தகங்கள்லாம் படிப்பீங்க?
நான் இந்த மாதிரி நிறைய ஆன்மீகம் படிக்குவேன்.
எவ்வளவு ரூபாய்க்கு புத்தகம் வாங்குனீங்க கிட்டத்தட்ட?
2000.
ஆன்மீக புத்தகம் படிப்பீங்க போல இருக்கு.
ஆமா.
பத்திரிகையாளர்கள் சங்கம் நடத்திய மூன்றாவது தமிழ் புத்தக திருவிழா கலந்து கொள்வதற்காக ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கழிந்த 2 ஆண்டுகளாக இந்த புத்தக திருவிழா ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது, நிறைய வரவேற்பும் பெற்றது. அதே போல் இந்த தடவையும் வந்து இந்த புத்தக திருவிழா வந்து அவங்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
ಇವತ್ತು ಬೆಂಗಳೂರು ನಗರದಲ್ಲಿ ನಾವು ಮೂರನೇ ತಮಿಳ್ ಪುಸ್ತಕ ತಿರುವಿಳಾ ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನು ಏರ್ಪಡಿಸಿದ್ದೇವೆ. ಈ ಕಾರ್ಯಕ್ರಮದಲ್ಲಿ ಕೇವಲ ತಮಿಳ್ ಪುಸ್ತಕ ಮಾತ್ರ ಅಲ್ಲದೆ ಕನ್ನಡ ಪುಸ್ತಕವನ್ನು ಕೂಡ ಇಡಲಾಗಿದೆ.
கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்க தலைவர் ஐயா முத்துமணி அவர்கள் வந்து நம்மோடு இணைஞ்சிருக்காரு.
கடந்த ஒரு 30 ஆண்டுகளாவே நம்முடைய தமிழ் குழந்தைகள் வந்து தமிழை படிக்கிறதுக்கு மறந்துட்டாங்க. பாத்தீங்கன்னா 35 லட்சம் தமிழர்கள் வாழ்றாங்க. அதாவது இங்கே இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணுக்காக வாழ்ந்து வருகின்ற தமிழர்கள் இருக்கிறாங்க. ஆனா அவருடைய பிள்ளைகள் எல்லாமே வந்து கன்னடத்துல பேசுது, ஆங்கிலத்துல பேசுதே தவிர தமிழ் பேசினாலும் கூட அவர்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாது.
தெரியல.
இப்படி ஒரு தலைமை தாய்மொழியாம் தமிழை மறக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னா அது என்ன செய்யணும்னு யோசனை பண்ணும்போதுதான் இப்படி ஒரு புத்தகத்தில் நடத்தினா என்ன?
ஆகவே இது ஒரு அறிவு சார்ந்த ஒரு புத்தக கண்காட்சியாக இருக்கு. இந்த புத்தக கண்காட்சியில பங்கு பெறுவதன் மூலம், பெருவாரியாக இதை பயன்படுத்துவதன் மூலம் தங்களுடைய அறிவுகளை வளர்த்துக் கொள்வதற்கு தமிழர்கள் முன்வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய தலையாய வேண்டுகோள்.
மொத்தம் இங்க வந்து எத்தனை புத்தகங்கள், எவ்வளவு புத்தகங்கள் வந்திருக்கு?
1 லட்சம் புத்தகங்கள் இருக்குங்க.
ஓஹோ.
1 லட்சம் புத்தகங்கள் இருக்கு.
சென்ற ஆண்டு எவ்வளவு புத்தகம் வித்துச்சு?
ஐயா, அந்த இலக்குகள் நமக்கு தெரியல. இருந்தாலும் கூட தோராயமா நம்ம சொல்றது வந்து எப்படின்னா ஒரு 30 லட்சத்துக்கு மேற்பட்ட புத்தகங்கள் வந்து மதிப்புள்ள புத்தகங்கள் விற்றதா வந்து எங்களுக்கு கணக்கு சொன்னாங்க.
சென்ற ஆண்டு.
நம்ம அதை வந்து
கர்நாடக மாநில தமிழ் பத்திரிகையாளர்கள் சங்கத்துக்கு இந்த புத்தக திருவிழாவை அவர்கள் தான் 3 ஆண்டு காலமா தொடர்ந்து செயல்பட்டு வராங்க. திருவிழாவா இந்த புத்தக திருவிழா நடைபெறுது. இன்னைக்கு தமிழர்களெல்லாம் இங்க ஒன்று கூடுகின்ற ஒரு பெருவிழாவாகவும் இது அமைந்திருக்கிறது.
கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் பெங்களூரில் வந்து 10 நாட்களுக்கு வந்து தமிழ் புத்தக கண்காட்சி வந்து முன்னெடுத்திருக்காங்க. அந்த விழாவில் ISROவுடைய முன்னாள் தலைவரான விஞ்ஞானி Sivan அவர்களும், கர்நாடக மாநில குடிநீர் வடிகால் வாரிய தலைவர் டாக்டர் ராம் பிரசாத் மனோகர் அவர்களும் பத்திரிகையாளர் சந்தித்து இன்றைக்கி பேட்டி கொடுத்து புத்தக கண்காட்சியை வந்து தொடங்கி வச்சாங்க. அதை தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர்கள் சங்கம் நடத்திய மூன்றாவது தமிழ் புத்தக திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கழிந்த 2 ஆண்டுகளாக இந்த புத்தக திருவிழா ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது, நிறைய வரவேற்பும் பெற்றது. அதே போல் இந்த தடவையும் வந்து இந்த புத்தக திருவிழா வந்து அவங்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதில் சிறப்பு என்னவென்றால், தமிழ் புத்தக திருவிழா என்றாலும் இதில் வந்து கன்னடா புக்ஸு, ஆங்கில புத்தகங்கள், இது மாதிரி வந்து நிறைய புத்தகங்கள் நிறைய அவங்க டிஸ்பிளே பண்ணுறாங்க. பொதுவாக புத்தகங்கள் வந்து என்னன்னாக்கா வந்து இது வந்து ஒரு சொசைட்டல் இன்டகிரேஷன் அப்படி பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அம்சமாகும். இதில் வந்து இது என்னன்னாக்கா வந்து புத்தகம் எழுதுறது ஒரு இடத்துல இருக்கும், ஆனால் அதை உபயோகப்படுத்துறது இன்னொரு இடத்துல இருக்கும். இது மாதிரி வந்து புத்தகங்களுடைய உபயோகங்கள், அந்த உபயோகங்கள்னாக்கா வந்து அது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த அது அந்த வாசித்து அந்த வாசகர்கள் வந்து பயன்படுவார்கள். இந்த புத்தகங்கள் வந்து பல தரப்பட்ட புத்தகங்களா இருக்கும். கதை, இலக்கியம், கலாச்சாரம், கவிதை, விஞ்ஞானம், தொழில்நுட்பம், கட்டுரை, இது மாதிரி பலதரப்பட்ட இதாக இருக்கும். இது மட்டுமின்றி இந்த புத்தகங்கள் வந்து ஒரு ரீஜன்ல மட்டும் யூஸ் பண்ண ஆகாது. ஒரு உலகம் முழுவதும் ஒரு புத்தகம் எழுதியால் அது ஒரு உலகம் முழுவதும் இந்த புத்தகம் வந்து வாசிக்கப்படும். அதனால வந்து ஒரு அந்த புத்தகம் இந்த ஒரு சொத்து வந்து இந்த புத்தகம் எழுதிய ஆசிரியருக்கு மட்டுமே உரித்தானது அல்ல. இந்த புத்தகத்தில் உள்ள அறிவுகள், நாலேஜ், அந்த மெசேஜ் கொடுக்கறது எல்லாம் வந்து அந்த ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்கும் வந்து சொந்தமானது. அந்த மாதிரிப்பட்ட உள்ள ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை வந்து இவங்க வந்து ஓரிடத்தில் கொண்டு வந்து அது வந்து எல்லா பேருக்கும் தெரியப்படுத்தும்படி நடத்தக்கூடிய ஒரு விழா தான் தமிழ் புத்தக திருவிழா. அதனால வந்து இது இந்த கர்நாடகா தமிழ் பத்திரிகையாளர்கள் சங்கத்தை நான் வந்து ரொம்பவும் பாராட்டுகிறேன். இந்த ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்காக நான் ரொம்ப பாராட்டுகின்றேன்.
என்ன பேசலாம்?
அம்மா அம்மா வணக்கம்.
வணக்கம்.
எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
நான் பெங்களூரு HRBR layout, அதாவது ஹென்னூர் ரோட்லேருந்து வரேன்.
ஓஹோ, என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
ஆஹா, புத்தகம் படிக்கிற பழக்கம் வந்து உங்களுக்கு?
ஆமாம், எனக்கு நான் மலையாளி, பட் எனக்கு தமிழ் தெரியும்.
ஆஹா. ஓ
அதனால எனக்கு தமிழ் புக்குன்னா ரொம்ப பிடிக்கும்.
ஓ, ரொம்ப படிப்பீங்களா தமிழ் புத்தகம்?
ஆமாம், அதனால
இது ரொம்ப ஆச்சரியமான விஷயமே ஆச்சே. நீங்கள் ஒரு மலையாளியா இருந்து தமிழ் புத்தகம் நான் நிறைய படிப்பேங்கிறது.
ஆமாம் ஆமாம், நிறைய படிப்பேன். அப்போ இன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, இது இவ்வளோ வருஷம் தெரில எனக்கு.
ஓ, இதுக்கு மட்டும் தெரியாது உங்களுக்கு?
இந்த தமிழ் சங்கத்தில் வந்துச்சு, ஒரு தடவை போனேன், அவ்வளோவா புக்ஸ் இருக்கலை.
ஆ ஆ
இன்னைக்கு தான் பேப்பரில் நேற்று பார்த்தேன்.
ஆ
அப்போ தான் எனக்கு இது செகண்டு தேர்ட் இயரா, தேர்ட் இயர்.
ஆமாம், தேர்ட் இயர்.
ஸோ எனக்கு தெரியல. அப்போ நான் உடனே வந்துட்டேன்.
உங்களுக்கு தமிழில் பிடிச்ச எழுத்தாளர் யாருன்னு தெரியுங்களா?
எழுத்தாளர் நான் ரொம்ப படிச்சிருக்கிறேன்.
குறிப்பிட்ட ஆள்.
ஜெயகாந்தன் ஸ்டோரி, அப்புறம் ராணிமுத்து, அதெல்லாம் ரொம்ப படிக்குவேன் சின்ன வயசுலேருந்து.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
இப்போ படிக்கிறது இல்லை, ஆஃபீஸு அது இதுன்னு விட்டுட்டேன்.
எங்கே வேலை பார்க்குறீங்க நீங்கள்?
நான் இல்லை, நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
நான் வந்து கார்மெண்ட்ஸ்.
ஓ,
இப்போ இல்லை, மூடிட்டேன்.
ஆ, இப்போ புத்தகம் படிக்கிறது தான் வேலை இப்போ.
ஏன்னா இப்போ இல்லை, வேலையெல்லாம் ரிட்டையர்.
ஆ
அதாவது எங்கள் பையன் சரி வானான்னு சொல்லிட்டான், போதும்னு.
ம் என்ன புத்தகம்லாம் வாங்கியிருக்கீங்க?
நான் இப்போ வாங்கியிருக்கிறது நிறைய புக்ஸு.
ம்
என்னென்ன பாருங்க.
காமிங்க. ஓ, ஆயுள் காக்கும் ஆயுர்வேதம். நிறைய நீங்கள் எந்த மாதிரி புத்தகங்கள்லாம் படிப்பீங்க?
நான் இந்த மாதிரி நிறைய ஆன்மீகம் படிக்குவேன்.
ஆன்மீகம் படிக்கிறீங்க.
நாலேஜபிள் புக்கு தான் படிக்கிறேன்.
ஓ, ஓகே.
சும்மா ஸ்டோரி இப்பெல்லாம் படிக்கிறது இல்லை.
ஆ, எவ்வளோ ரூபாய்க்கு புத்தகம் வாங்கினீங்க கிட்டத்தட்ட?
புரியுதுங்களா? 2000க்கு வாங்கியிருக்கேன்.
ஓ, பரவாயில்ல, பெரிய விஷயம் தானே. இப்போ நிறைய நீங்கள் ஆன்மீக புத்தகம் படிப்பீங்க போல இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஆ ஓ, காலமெல்லாம் கண்ணதாசன்.
எஸ்.
கண்ணதாசன் உங்களுக்கு ரொம்ப கண்ணதாசன் ரொம்ப பிடிக்குமா?
கண்ணதாசன் எல்லாம் பிடிக்கும் எனக்கு. அவருடைய பாட்டு, அவர் அர்த்தமுள்ள இந்து மதம், அது கூட ரொம்ப படிக்குவேன்.
ஆ ஆ சரி சரி சரி,
அப்புறம் சாமி இதெல்லாம் ரொம்ப படிக்குவேன்.
பெரிய விஷயம் தான்.
நாராயணியா,
ம் ஓகே ஓகே. திரு ஓகே, கிட்டத்தட்ட நீங்கள் வாங்கிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 90% வந்து நீங்கள் ஆன்மீக புத்தகம் தான் வாங்கியிருக்கீங்க.
விவேகானந்த், இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்கள் இதெல்லாம் படிக்கும்.
நல்ல விஷயம்தான். இன்னும் தொடர்ச்சியாக 10 நாள் நடக்க இருக்குது. 10 நாள் வருவீங்களா?
10 நாளா?
ஆமாம், இன்னைக்கு 20லேருந்து 29 வரை நடக்குது.
ஓகே, என்னுடைய ஃப்ரெண்டுங்க 2 பேரை கூட்டிகிட்டு வரேன்.
ஆ வாங்க.
பார்த்துட்டு எல்லாம் அவங்களுக்கும் நிறைய வாங்கணும். அவங்க இன்னைக்கு கூப்பிட்டா கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க.
சரிம்மா. ம்
சரி, நான் ஏன்னா ஃபர்ஸ்ட் டே வந்தனால ரஷ் இருக்காது, புக்ஸும் கிடைக்கும், ரஷ் ஆகிடும்.
ம் இல்லை, சனி ஞாயிறு ரொம்ப ரஷ் இருக்கும். ம் சரி வாங்க, தொடர்ச்சியாக வாங்க.
அதனால நான் இன்னைக்கு கிளம்பி வந்துட்டேன். சரி, உங்கள் பேர் எனக்கு எதுல இருந்து நீங்கள்?
இது நான் Adhigaaram YouTube channel நான் தரேன், சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், சொல்கிறேன் நான்.
ஆ ஓகே.
நன்றிம்மா. எஸ்டி குமார் ஐயா நம்மோடு இணைஞ்சிருக்காரு. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, கடந்த 3 வருஷமா வந்து பெங்களூர்ல வந்து தமிழ் புத்தக கண்காட்சி நடந்து வருது. இந்த ஆண்டு வந்து கோலாகலமாக தொடங்கிருக்கீங்க. இந்த புத்தக கண்காட்சியில் வந்து எந்த மாதிரி புத்தகங்கள்லாம் வந்து இடம்பெற்றிருக்குது, எந்த மாதிரி புத்தகங்கள்லாம் வந்து வாசிக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
முதல்ல வந்து கர்நாடக மாநில தமிழ் பத்திரிகையாளர்கள் சங்கத்துக்கு இந்த புத்தக திருவிழாவை அவர்கள் தான் 3 ஆண்டு காலமா தொடர்ந்து செயல்பட்டுட்டு வராங்க. இன்றைக்கும் அதை நடத்துறாங்க. அவர்களுக்கு என்னுடைய முதற்க நன்றியை நான் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தமிழர்களுடைய வாழ்வியல் சார்ந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு திருவிழாவா இந்த புத்தக திருவிழா நடைபெறுது. இன்னைக்கு இந்த புத்தக திருவிழாவை பொறுத்த வரைக்கும் தமிழர்களெல்லாம் இங்க ஒன்று கூடுகின்ற ஒரு பெருவிழாவாக இது அமைஞ்சிருக்கு. இந்த புத்தக திருவிழாவில் அறிவியல் சம்பந்தப்பட்டது, வரலாற்று சம்பந்தப்பட்டது மற்றும் சிறுவர் சிறுமியர்களுக்கான நூல்கள் மற்றும் இலக்கியம் சார்ந்த நூல்கள் மிக மற்றும் சரித்திர புகழ்பெற்ற நூல்கள் இவைகளெல்லாம் இந்த புத்தக கண்காட்சியில் இடம்பெற்றிருக்கிறது. அதோடு பிறமொழி கன்னட மொழி நூல்களும் இந்த புத்தக கண்காட்சியில் இடம்பெற்றிருக்கிறது. ஆங்கில மொழியும் இந்த புத்தக கண்காட்சியில் இடம்பெற்றிருக்கு. ஆகவே இது ஒரு அறிவு சார்ந்த ஒரு புத்தக கண்காட்சியாக இருக்கு. இந்த புத்தக கண்காட்சியில பங்கு பெறுவதன் மூலம், பெருவாரியாக இதை பயன்படுத்துவதன் மூலம் தங்களுடைய அறிவுகளை வளர்த்துக் கொள்வதற்கு தமிழர்கள் முன்வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய தலையாய வேண்டுகோள். காரணம், கர்நாடக மாநிலத்திலே இப்படி ஒரு அரிய வாய்ப்பை நமக்கு தொடர்ந்து கர்நாடக தமிழர் பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக நடைபெறுகிறது. இது மிகப்பெரிய ஒரு அரிய வாய்ப்பு. இந்த அரிய வாய்ப்பை தவற விடுவது சரியல்ல. ஆகவே தமிழர்கள் ஒவ்வொருவரும் இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்து வருகை தந்து, இது 10 நாட்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது. இந்த 10 நாட்களில் ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு நேரம் கிடைக்கின்ற நேரத்திலாவது வந்து உங்கள் பிள்ளைகளை கூட்டி வாருங்கள், உங்களுடைய பெற்றோர்களை கூட்டி வாருங்கள். நீங்கள்லாம் வந்து இந்த புத்தக கண்காட்சியை பார்த்து இதன் மூலமா பயனடைய வேண்டும் என்று தாய்மொழி கூட்டமைப்பு சார்பா நான் வேண்டுகோள் வைக்கிறேன்.
ஐயா, நீங்க வந்து தொடர்ச்சியா இப்போ வந்து ஆய்வு பணிகள்லாம் கூட ஈடுபடுறீங்க. கோலார் தங்க வயல்ல சமீபத்தில் வந்து ஒரு ஊரில் வந்து நீங்கள் வந்து கோயில்லாம் வந்து கல்வெட்டுகள்லாம் வந்து ஆய்வு பண்ணியிருக்கீங்க. வரலாறு மேலே வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய ஆர்வமா? வரலாற்று புத்தகங்கள் மேலே?
வரலாறு என்பது தமிழோடு இயைந்தது. இன்றைக்கு இந்த புத்தக கண்காட்சி கூட தமிழனுடைய வரலாறு இன்னைக்கு நம்ம பேசுறோம் அப்படின்னு சொன்னா, தமிழன் எழுதி வைத்த நூல்களில் இருந்துதான் நம்முடைய வரலாற்றை நாம இன்னைக்கு பார்க்கிறோம். இப்படி பல மொழிகள் இந்த நாட்டுல இந்தியாவில் அழிஞ்சிருக்கு. பாலி மொழி வந்து இன்னைக்கு அவங்க பேசுறதுக்கு வழக்கு மொழி கூட இல்லாம போயிடுச்சு.
ஆமா,
ஏன் இந்தியா முழுக்க பேசப்பட்டிருந்த ஒரு பாலி மொழி இன்றைக்கு அந்த மக்களுக்கு ஒரு கிராமம் கூட இன்றைக்கு இல்லாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. காரணம், அவர்கள் தங்களுடைய தாய்மொழியாய் எழுத்துருவை மறந்த ஒரே காரணத்தினால் தான் இன்றைக்கு அவர்கள் இந்தியாவிலிருந்து ஒரு கிராமத்தில் கூட இல்லாத நிலைக்கு, அந்த மொழி பேசப்பட முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது.
அந்த மாதிரி தள்ளப்படுது.
ஆனால் தமிழ் அப்படி அல்ல. தமிழர்கள் தங்களுடைய வாழ்வியலை கற்பனை வடிவில் எந்த வகையிலும் தமிழர்கள் எழுதவில்லை. என்ன உண்மை இருக்கிறதோ உள்ளது உள்ளபடியே எழுதி இந்த உலகிற்கு ஒரு சரித்திரத்தை உருவாக்கி தந்து போயிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க அந்த தமிழ் உலகம் இன்றைக்கு வாழ்கின்றது என்று சொன்னால் எழுத்துருவுதான் காரணம். அதுதான் வரலாறு. அந்த எழுத்துக்களை அழிக்கக்கூடிய சில செயல்களை சிலர் ஈடுபடுவதை நாங்கள் கோவில்களில் கூட கல்வெட்டுகளில் இருக்கின்ற கல்வெட்டுக்களை கூட அழிக்கின்ற ஒரு அபாயகரமான சூழ்நிலையை ஒரு சில அறிவியலிகள் செய்கின்றார்கள். கல்வெட்டு என்பது என்ன? அந்த வட்டார மக்கள், அந்த பகுதி மக்கள் அவர்கள் வரலாற்றை சொல்லுவது.
ஆமா.
அதை அழிப்பதன் மூலம் தங்களுடைய வரலாறை தாங்களே அழித்துக் கொள்கிறார்கள். தங்களுடைய மூதாதையார் வரலாறுகளை தாங்களே அழித்துக் கொள்கின்ற அவல நிலைக்கு அவர்கள் செல்கின்றார்கள். அதை எடுத்து காட்டத்தான் கோவில்களிலே எத்தனை கல்வெட்டுகள் சிதைக்கப்பட்டிருக்கின்றது, அது தமிழின் பெயரால் சிதைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது அது வேதனையாக இருக்கிறது. ஏனென்றால் அது மொழியின் பெயரால் எழுதப்பட்ட கல்வெட்டுகள் அல்ல, அது ஒரு வரலாறு. அந்த வரலாறை அழிப்பதன் மூலம் தங்களுடைய வரலாற்றை நாமே அழித்துக் கொள்கிறோம் என்பதை மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அந்த ஆய்வு பணிகளை மேற்கொண்டேன்.
அந்த சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. உங்க சேவை வந்து எங்களுக்கு தேவை. தொடர்ச்சியா வந்து நீங்க வந்து இயங்கணும் ஐயா. இந்த வயசுல நீங்க வந்து இந்த மாதிரி ஆக்டிவா இயங்குறது வந்து எங்களுக்கு பெரிய உத்வேகத்தை தருது. ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப
கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்க தலைவர் ஐயா முத்துமணி அவர்கள் வந்து நம்மோட இணைஞ்சிருக்காரு. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்
ஐயா. கடந்த 3 வருஷமா வந்து புத்தக திருவிழா வந்து முன்னெடுத்து வரீங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேலையை யாரும் செய்யல. நீங்க வந்து இது மாதிரி செய்யணும்னு எப்படி உங்களுக்கு அந்த யோசனை வந்துச்சு உங்களுக்கு?
அதாவது இந்த புத்தக திருவிழா ஏன் நடத்துறோம் அப்படிங்கிறது ஒரு நல்ல கேள்வி, எதிர்பார்ப்பு. என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, கடந்த ஒரு 30 ஆண்டுகளாவே நம்முடைய தமிழ் குழந்தைகளை வந்து தமிழை படிக்கிறதுக்கு மறந்துட்டாங்க. காரணம் வந்து அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. இருந்தாலும் கூட உலகமயமாக்கல் அப்படிங்கிற ஒரு கருத்தியல் வந்து ஒரு 1991க்கு அப்புறம் ரொம்ப வீரியமிக்க ஒரு பெரிய கருத்திலா மாறி உலகத்தின் எந்த பகுதியிலும் யார் வேணாலும் போய் வேலை செய்யலாம், பண்ணலாம். இப்ப வந்து இந்தியாவில வேலை செய்யற பலர், தமிழகத்தை வேலை செய்யற பலர் அமெரிக்கால போய் வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு தமிழ் ஏன் தேவைப்படுது? அவங்களுக்கு ஆங்கிலம் இருந்தா போதும். இங்க இருந்து டெல்லியில போய் வேலை செய்யறாங்க, ரஷ்யால வேலை செய்யறாங்க, அல்லது வந்து ஸ்பெயின் போனா அவன் ஸ்பானிஷ் படிச்சா போதும், ஏன் தமிழ் படிக்கணும் அப்படிங்கிறது. அதனால வந்து தமிழ் படிக்கிற எண்ணிக்கை படிப்படியாக குறைந்து வந்ததுனால தமிழ் படிக்கிறவர்கள் வந்து ஆர்வம் வந்து குறைஞ்சு போச்சு. அதனால அதையெல்லாம் மாற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம். ஏன்னா குறிப்பா வந்து பெங்களூர்ல பாத்தீங்கன்னா 35 லட்சம் தமிழர்கள் வாழ்றாங்க. அதாவது இங்கே இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணுக்காக வாழ்ந்து வருகின்ற தமிழர்கள் இருக்கிறாங்க. ஆனா அவருடைய பிள்ளைகள் எல்லாமே வந்து கன்னடத்துல பேசுது, ஆங்கிலத்துல பேசுதே தவிர தமிழை வந்து பேசினாலும் பேசுவது குறைஞ்சது. ஆனால் பேசினாலும் கூட அவர்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாது.
தெரியல.
இப்படி ஒரு தலைமுறை உருவாக்கிட்டு அடுத்த 30 ஆண்டுகள் கழிச்சு பாத்தீங்கன்னா அவங்க பிள்ளைகளுக்கு தமிழ் வந்து அவங்க தமிழர்களா அப்படிங்கிற ஒரு அடையாளமே இல்லாம போயிடும். ஆகவே தமிழர்கள் தங்களுடைய தாய்மொழியாம் தமிழை மறக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னா அது என்ன செய்யணும்னு யோசனை பண்ணும்போதுதான் இப்படி ஒரு புத்தகத்தில் நடத்தினா என்ன, ஏன்னா இலக்கியத்தின் வழியாக குழந்தைகளை வந்து ஈர்க்கலாம், நம்முடைய தமிழர்களை ஈர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டது. இதற்கு முன் இப்படிப்பட்ட ஒரு முயற்சி நடந்ததாக எனக்கு தெரியவில்லை. அதனால வந்து சரி இப்படி பண்ணலான்ற எண்ணம் போது அதுக்கு பேர் வைக்கணுமா, என்ன பேர் வைக்கலாம், எல்லாரும் வந்து பெங்களூர் புத்தக திருவிழா வைங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் வந்து ஏன்னா ஏற்கனவே வந்து பெங்களூர்ல பெங்களூர் புக் ஃபெஸ்டிவல் நடத்திட்டு இருக்காங்க.
Bangalore book fair அப்படின்னு நடத்திருக்காங்க.
ஆமா.
எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. நம்ம வந்து புத்தக விற்பனைக்காகவோ அல்லது புத்தகத்தை வியாபாரம் செய்யறதுக்கான நோக்கம் நமக்கிட்ட இல்லை.
ம்.
அது ஒரு காரணமா இருந்தாலும் கூட அது நம்ம நோக்கம் அல்ல.
ம்.
ஆனா என்ன பண்ணலாம், நம்ம தமிழர்களை கொண்டு சேர்க்கணும். இது வந்து டார்கெட்டட் குரூப், இலக்கு சார்ந்த மக்கள் மட்டும் இங்க வர வேண்டும், அவர்களை வரவழைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தமிழ் புத்தக திருவிழான்னு வச்சோம்.
ம். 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 ம்.
உலகத்தின் வேற எந்த பகுதியிலுமே வந்து தமிழ் புத்தக திருவிழான்ற பேர்ல புத்தக திருவிழா நடக்கல.
ம். ஆமா, நேற்று நான் கேட்டேன் இதை கூட.
ஆமா, அதனால அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்துல தான் தொடங்குனது.
ம்.
இது தமிழர்களுக்காக தமிழர்களால் நடத்தப்படும் ஒரு தமிழ் திருவிழா.
ம். சரிங்க, மொத்தம் எத்தனை ஸ்டால் இருக்குங்க, எத்தனை கடைகள் இருக்கு?
இங்க வந்து 37 கடைகள் இருக்கு.
ஆ.
வெவ்வேறு வகையான புத்தகங்கள் இருக்கு. குழந்தைகள் படிக்கின்ற அந்த சின்ன எழுத்து பயிற்சியிலிருந்து ஆனா அவன் நான் படிக்கிற அரிச்சுவடியிலிருந்து அவர்கள் பெரிய இலக்கியம் வரைக்கும் வந்து படிக்கக்கூடிய ஆழ்ந்த ஆழமான இலக்கியங்கள் இருக்கக்கூடிய புத்தகங்கள் வரைக்கும் இருக்கு.
ம். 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 ம்.
வயது முதிர்ந்தவர்களுக்கு மட்டுமல்ல புத்தகங்கள், குழந்தைகளுக்கும் இடைநிலையில் இருக்கிற இளைஞர்களுக்கும் அல்லது பெண்களுக்கும் இப்படி எல்லா தரப்பினருக்குமான புத்தகங்கள் இருக்குது.
ம். ம்.
புத்தகங்கள் ஒரு மனிதனை மாற்றும் அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு.
ம்.
மிக உலகத்தில் வெற்றி பெற்ற மனிதர்கள் எல்லோருமே வந்து நீ எப்படி வெற்றி பெற்றீங்கன்னு சொன்னா எனக்கு கிடைத்த மிகச்சிறந்த நண்பன் வாங்க.
ம்.
அந்த நண்பன் யாருன்னா புத்தகங்கள் தான்.
ம்.
ஆக மிகச்சிறந்த நண்பன் யாருன்னா, இணைய பிரியாத நண்பர்கள் யாருன்னா புத்தகங்கள் தான்.
ம்.
புத்தகங்களை பற்றி கொண்டால் அதை நம்மை வந்து பற்ற வைத்து விடும் அப்படின்னு சொன்னா அது வந்து ஏதோ ஒரு பெரிய அறிவை பற்ற வைத்து விடும், நம்முடைய வாழ்விலை, வாழ்க்கையை, வாழ்க்கையுடைய இலக்கை பற்ற வைத்து விடும்.
ம். ம்.
அப்படி வந்து ஒரு புதிய ஒளியை நம்முடைய உள்ளத்திலே பாய்ச்சுகின்ற மிகப்பெரிய ஆயுதம் தான் அந்த புத்தகங்கள்.
சரிங்க, மொத்தம் இங்க வந்து எத்தனை புத்தகங்கள், எவ்வளவு புத்தகங்கள் வந்திருக்கு?
1 லட்சம் புத்தகங்கள் இருக்குங்க.
ஓஹோ, சென்ற ஆண்டு எவ்வளவு புத்தகம் வித்துச்சு
1 லட்சம் புத்தகங்கள் இருக்கு. ஐயா? அந்த இலக்குகள் நமக்கு தெரியல. இருந்தாலும் கூட தோராயமா நம்ம சொல்றது வந்து வந்து எப்படின்னா ஒரு 30 லட்சத்துக்கு மேற்பட்ட புத்தகங்கள் வந்து மதிப்புள்ள புத்தகங்கள் விற்றதா வந்து எங்களுக்கு கணக்கு சொன்னாங்க.
ஆ. சென்ற ஆண்டு.
நம்ம அதை வந்து தெரிஞ்சுக்கிறது இருந்தாலும் கூட அந்த அளவுக்கு புத்தகங்கள் விற்பனை இந்த வருஷம் அதை விட அதிகமாக விற்பனை செய்யும்.
இந்த வருஷம் வந்து அந்த இலக்கை தாண்டுவீங்களா?
என்னுடைய இலக்கு வந்து ஒரு 50 லட்சம் மதிப்புள்ள புத்தகங்கள் விற்பனை ஆகுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குங்க.
சரிங்க, பெங்களூர் மக்கள் வந்து இதுக்கு எப்படி ஆதரவு தராங்க? 2 வருஷம் இதுக்கு முன்னாடி நடந்திருக்குது. அந்த 2 வருஷம் நீங்க பார்த்தது?
இல்ல, பெங்களூர் மக்களிடம் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கு, மிகப்பெரிய எழுச்சி இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு திருவிழா வராதா அப்படின்னு கேட்டது அப்படி ஏங்கிட்டு இருந்தவர்களுக்கு இப்படி ஒரு நல்ல விழா நடக்கும்போது அவர்கள் ஆர்வமா வந்து கலந்துக்கிறாங்க.
ஆ. ம். ம். ம்.
குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையான காலையில நிகழ்ச்சி நடத்தணும்.
ம். ம்.
எத்தனை பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க.
ம்.
அதாவது கூட்டம் நிரம்பி வழிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும்.
ம்.
நம்முடைய ISRO சிவனையா அவர்களே கூட மிக உற்சாகமாகி அவருடைய பேச்சிலும் கூட அது வெளிப்பட்டது.
ம். ஆமாம்.
தன்னுடைய வாழ்க்கையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
ஆ.
அப்படி பெங்களூர் மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்கு.
ம்.
அதுவும் குறிப்பா வந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு வந்து தமிழ் சொல்லி தரணும் அப்படின்ற ஒரு கத்துக் கொடுக்கணும் அப்படின்ற ஆர்வத்துல நிறைய பேர் வந்து அந்த தமிழ் பயிற்சி புத்தகங்களை வாங்கிட்டு போறதை நம்ம பார்க்க முடியுது.
சரிங்க ஐயா, நீங்கள் வந்து ஒரு நல்ல பின்புலத்திலிருந்து வந்ததாக நான் கேள்விப்பட்டேன். உங்களை பற்றி சொல்லுங்க ஐயா.
நான் வந்து ஒரு அவ்வளோ பெரிய பெரிய ஆள் இல்லைங்க. நான் வந்து ஒரு சாதாரணமான ஒரு தொண்டன். என்னுடைய பேர் வந்து முத்துமணி. நான் வந்து இங்கே பெங்களூர்ல ஒரு 25 ஆண்டு காலமாக இதழாளராக பணியாற்றிட்டு வரேன்.
ஆ.
இதழியல் தான் என்னுடைய அடிப்படை தொழில். நம்ம பாரதி சொன்ன மாதிரி தமிழ் அப்படிங்கிறத வந்து தமிழ் தான். தமிழ் வந்து எழுதுவது, கவிதை வாசிப்பது என் தொழில்னு சொன்ன மாதிரி தமிழை வளர்ப்பது என்னுடைய தொழில். அதை தான் செஞ்சுட்டு இருக்கேன்.
சரிங்க.
அதனால தமிழ் தமிழ் ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, தமிழை சார்ந்த பல்வேறு பல்வேறு நபர்கள் வந்து வாழ்வில் அமைச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறதுல இது ஒரு வரலாற்று கடமையா நான் நினைக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் ஒரு வாழ்க்கையில ஒரு வரலாற்று கடமை இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நமக்கு தமிழ் வந்து ஒரு வரலாற்று கடமையாக அதை வளர்க்கும் பணியை கொடுத்திருக்கிறது. அதை செவ்வனே செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எல்லா பத்திரிகைகளையும் ஒருங்கிணைச்சு ஒரு சங்கத்தை ஏற்படுத்தணும். 2012ல கடந்த 12 ஆண்டுகளாக செயல்பட்டு வரோம். அவர்கள் எல்லோரும் சேர்ந்து அவர்கள் எல்லோரும் தருகின்ற ஒத்துழைப்பின் வழியாக இப்படிப்பட்ட நிகழ்ச்சி நடத்த முடியுதுங்க.
ரொம்ப நன்றிங்க. அந்த மகத்தான பணி செய்யறதுக்கு என்னுடைய ஸ்பெஷல் வாழ்த்துக்கள் ஐயா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.